மழை பெஞ்சுது. சரி, மழை விட்ட உடனே கிராம சபை நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு உக்காந்தேன். துணைத் தலைவரோட மச்சனவங்கலாம் வந்தாங்க உள்ள. நான் சேரில் உட்காந்துருந்தேன். ஒரு வார்த்தை கூட எழுந்துருமான்னு சொல்லவே இல்லை. அவர் பாட்டில் சேரை பிடிச்சி இழுத்தாரு, டேபிளை பிடிச்சி இழுக்கிறாரு. யாரும் சேர்லலாம் உட்காரக்கூடாது, எழுந்துருங்க அப்பால, உள்ளதான் உட்காந்து பண்ணணும்னாங்க. சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எழுந்து அப்பால பொறுக்கிக்கின்னு தான் கிடக்க போறீங்க, ஒரு சேர்ல வர தகுதி இல்லாத பொண்ணுக்கு இவ்வளோ இதுவா, மக்களுக்கு வந்து உதவி செய்ய முடியல, எனக்கும் துணைத் தலைவர்ன்ற பிரச்சனையிலேயே ஓடிக்கிட்டே போயிடுச்சு. 3 வருஷமாவே இப்படியே தான் ஓடுது. இதுக்கப்புறம் வர வேண்டிய காலகட்டத்திலேயாவது இது மாறணும்னு தான் நான் நினைக்கிறேன். இருளர் மக்கள்னாலுமே அவங்க எலி பிடிக்க பாம்பு பிடிக்க படிப்பறிவு இல்லாதவங்க. இவங்க வந்து சமுதாயத்துல வந்து என்ன இவங்க செய்ய முடியுன்றதை வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அதை வந்து எங்களாலையும் பண்ண முடியுன்றதை வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு செஞ்சு வச்சிருக்கேன்.